வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கேள்வி என்னென்னா, அண்ணா தனிமையில் இருக்கும்போது அது மாதிரி தோணுது. அந்த அது எதுன்னு நீங்கள் கரெக்டாக எழுதியிருக்கலாம், எழுதலை. ஸோ அண்ணா தனிமையில் இருக்கும்போது அது மாதிரி தோணுது, பசங்க கூட வெளியே போகும்போது அது மாதிரி நினைப்பு வருவதில்லை. Note the point. நிறைய வந்து இளைஞர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தனிமையிலே இனிமை காணக்கூடிய ஒரு சூழலை வகுத்துக்கிட்டாங்க. அது காரணம் இந்த ஆண்ட்ராய்டு சனியன் ஃபோனு தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஃபோனில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால தனிமையை விரும்பக்கூடிய ஒரு சூழல் வந்து எல்லோருக்குமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும் இதில் விதி விலக்கெல்லாம் கிடையாது. ஸோ நிறைய வந்து பிரச்சனைகள் இன்றைக்கி வர்றதை பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட் நைட்லேயே வருது. ஃபஸ்ட் நைட்டில் என்ன வருது அப்படின்னா வந்து, என்ன உன்னுடைய ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, நமக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுல, அதை கொஞ்சம் காட்டுன்னு சொல்லி காட்ட, இவன் பதட்டத்தில் காட்ட, அது அந்த பதட்டத்தில் அதை ஆமாவோட தலையெழுத்த மாதிரி உள்ளே இழுத்துக்க, ஏய் கல்யாணத்தை நிறுத்து, உனக்கு நீளம் சரியில்லை, இது ஆழமாக இருக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா பசங்க வந்து சொல்கிறப்ப எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த போர்னோகிராஃபி. இந்த போர்னோகிராஃபியை வந்து பெண்களும் பார்க்கிறார்கள். பெண்களும் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நல்லா பெருசாக நீளமாக வந்து அதை அழகாக ஜூம் பண்ணி 6 இன்ச்சு போகணும், அகலத்திரையில் அப்படியே 6 இன்ச்சு தெரியும், இதே சைஸு இதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சா அது எப்படின்னு தெரியல. அது பக்கத்தில் வச்சு எடுக்கிறதுன்னு கேமரா டெக்னிக் எதுன்னு தெரியும். ஒரு ஆண் உறுப்பு பக்கத்தில் இருந்த எடுத்தால் பெருசாக இருக்கும். 2 இன்ச்சா கூட 8 இன்ச்சாக காட்டலாம், 2 இன்ச்சு 20 இன்ச்சாக கூட காட்டலாம்ல தன்ராஜ், காட்டலாம், கையை நீட்டுறாரு. ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து பக்கத்தில் வச்சு எடுக்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் செக்ஸ் பண்ணுறாங்க, ஆபாச படம் ஆபாசம் செக்ஸ் பண்ணுறாங்க, அது 10 நிமிஷம் டூரேஷன் போகுது, இல்லை அரை மணி நேரம் போகுது அப்படின்னா அதை ஒருத்தர் இப்படி உத்து பார்த்து எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறான். என்ன கேமராவாக ஃபிட் பண்ணி எடுக்க போகிறாங்க? அப்படி கிடையாது. அங்கேருந்து இந்த ரெஸ்பான் வேணும், வாய்ஸ் இப்படி இருக்கணும், இப்படி உதட சுளிக்கணும், இவன் ஊங்கணும், அவன் ஆங்கணும், எல்லாம் சொல்லி தானே எடுக்கான். ஸோ அதை வந்து நாம் வந்து பதிவு பண்ணிக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு தூண்டுகோல் அப்படின்னா வந்து போர்னோகிராஃபி தான். இன்றைய காலகட்டத்தில் இந்த போர்னோகிராஃபியை குறைக்கிறதுக்கு என்ன வழின்றதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு வகையில் யோசிக்கணும். இந்த போர்னோகிராஃபி பேட்டர்ன்லேயே தான் வந்து இன்றைக்கி உலகமே இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து இளைஞர்கள்லாம் அதிலே வந்து கதியாக கிடக்க வேண்டிய சூழல் இருக்குது. ஒரு இளைஞன் தனிமையில் இருக்கிறான் அப்படின்னா அவன் தனிமையில் எப்படி என்ன புத்தகமாக படிச்சுக்கிட்டு இருக்கான்? இப்போ புத்தகம்லாம் படிக்கிறது கிடையாது. அவன் 100 சைட்டு போயிட்டு வந்துடுவான். உள்ள சைட்டு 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 சைட்டுன்னு போய் பல சைடு வாங்கி கடைசியில் இவன் சைடு வாங்கிடுவான்.
அதான் நடக்கும் தனிமையில். பிறகு என்ன அங்கே போய்ட்டு என்ன ஷேக்ஸ்பியரை படிக்க போகிறானா, இல்லை வால்கா முதல் கங்கை வரை படிக்க போகிறானா, இல்லை மார்க்சிம் கார்கி எழுதுன தாயை படிக்க போகிறானா? ஒரு அளவும் கிடையாது. எவனுக்கு இன்றைக்கி நிறைய பேர் தமிழே தெரியல, தமிழை எழுத்து கூட்டி படிக்கிறான். ஆமாம், தமிழுக்கு டியூஷன் போகக்கூடிய அளவுக்கு தமிழன் இருக்கான் இன்றைக்கி. அந்த மாதிரி தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா விஷுவல் மீடியாலேயே நம்ம வந்து மூழ்கி போயிட்டோம். ஸோ அந்த பையன் என்ன சொல்கிறான் அப்படின்னா வந்து தனிமையில் இருக்கேன், தனிமையில் இருக்கிறப்ப எனக்கு அது மாதிரி தோணுதுன்னா அது மாதிரி எப்போ தோணும்? தனிமையில் இருப்பான், லேப்டாப்பை டப்புன்னு ஓப்பன் பண்ணுவான், இல்லை அதில் போய் டப்பு டப்புன்னு அடிக்க வேண்டியதான், இல்லை வந்து ஃபோனில் அடிக்க வேண்டியதான். தனிமையில் இருந்தால் இதுதான் தோணும். அப்போ என்ன பண்ணுதுன்னா அவன் வந்து ஆபாசப்பட காட்சியை பார்க்குறான், பார்த்துட்டு வந்து மொச்சக்கொட்டையை பிதுக்க ஆரம்பிச்சிடறான். ஆமாம், பலாக்கொட்டைக்கு மேலே இருக்கக்கூடிய கம்பியை போட்டு ஒரு கிலோ இழுத்துடுறான். பலாக்கொட்டைனா விதைக்கொட்டை, சரியா? எங்கள் ஊரில் அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம், நாங்களாம் படிக்காதவங்க, சரியா? அப்போ என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த மாதிரி தோணுதல் அவனுக்கு வருது. அப்போ கைப்பழக்கன்றது வந்து தனிமையில் அதிகம் வரும். பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்? பேரண்ட்ஸ் வந்து அவனை தனியாக இருக்க விடக்கூடாது. தனிமையில் இருந்தானா அவனை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவனை கொண்டு போய் வெளியில் ஃப்ரெண்ட்ஸோடு விடணும். நிறைய பேர் ஐசோலேட் ஆயிடுறான். எப்படி ஆயிடுறான்னா வந்து தனிமையில் இருந்து இருந்தே வந்து இவன் கையடிச்சு கடைசியில் வந்து ஒரு இவன் நடந்து போயிட்டுருப்பான், ஒரு 4 பெண்கள் வந்துட்டு இருப்பாங்க. ஐயோ 4 பேர் வர்றாளுன்னு சொல்லிட்டு சைட் அடிக்க மாட்டான் இவன், தெரிச்சு ஓடுவான் அந்த பக்கம். ஆமாம், பெண்கள் கேலி செய்யக்கூடிய அளவுக்கு ஆண்களுடைய மனநிலை மாறி போச்சுன்னா அதுக்கு காரணம் வந்து கையடி தான். நல்லா உரியடி மாதிரி அடித்தா அப்புறம் என்ன ஆகும்? ஸோ அந்த கையடி தான் காரணம். ஸோ என்ன அப்படின்னா வந்து ஆண்கள் வந்து ஒரு கம்யூனிகேஷன் லெவலுக்கு, சோசியல் கம்யூனிகேஷனுக்கு போகணும். ஸோ 20 வயசு ஆகிடுச்சா நீ வந்து தனித்து நிற்கணும். ஜாப் சர்ச்சிங்னு வந்துடுது இல்லையா? உனக்கான வேலையை தேடணும், உனக்கான ஜோடியை தேடணும், உனக்கான சம்பளத்தை நீ நிர்ணயம் பண்ணணும், உனக்கான வாழ்வியல் ஸ்டேட்டஸை கொண்டு போகணும், உனக்கான இமேஜை உருவாக்கணும், உனக்கான அச்சீவ்மெண்ட்டை நோக்கி நீ போகணும். சும்மா எவ்வளோ நாளைக்கு தான் அம்மா அப்பா பின்னாடியே தொங்கிக்கிட்டு தெரியும், அதெல்லாம் முடியாது. ஒரு கட்டத்தில் அம்மா அப்பாவும் சேர்ந்து உன்னை உதறி தான் விடுவாங்க. அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா உன்னோட ஸ்டேஜ் பசங்களோட போய் மிங்கிள் ஆகணும், தனிமையில் இருக்கக்கூடாது. ஸோ வந்து நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பேஸில் போகிறப்ப தான் வந்து கேதரிங் the knowledge வரும், லேர்னிங் the knowledge வரும். ஸோ அதெல்லாம் வரணும் அப்படின்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்போட போய் நீ வந்து அசோசியேட் ஆகணும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க கரெக்டாக டான்னு டாஸ்மாக்கு 10 மணிக்கு மூட போகிறப்போ வந்து 9:45க்கு கை நடுங்கும் கால் நடுங்கும், என்னை விடு என்னை விடுன்னு ஓடுவான். அது வரைக்கும் அப்படி ஒரு ஓட்டை தான் பார்த்துருக்க முடியாது. 10:59 போய் 1ன்னு ஒன்று வாங்கிட்டு ஓடி போயிடுவான். சரியா? 9:59 எனக்கு டைம் கூட தெரியல சாமி. ஸோ அந்த மாதிரி வந்து குடிகாரனுக்கு தான் தெரியும் 10 மணியோட மகிமை. சரியா? குடிகாரனுக்கு தான் தெரியும் 10 மணியோட மகிமை. அதே மாதிரி இவன் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்துருப்பான். நான் வீட்டுக்கு போனோம் எங்கள் அம்மா தேடுவா, நான் வீட்டுக்கு போனோம் எங்கள் அப்பா தேடுவாங்க. அம்மாவும் தேட மாட்டான் அப்பாவும் தேட மாட்டான். இவன் வீட்டுக்கு போகணும், கதவை அடைக்கணும், ஜன்னல் அடைக்கணும், அப்படியே லேப்டாப்பை திறக்கணும், ஜிப்பை திறக்கணும், இந்த நிலைமையில தான் அவன் இருப்பான். வீட்டு போய் ஒரு ஒன்றும் பெருசாலாம் வந்து கிழிக்கிறதெல்லாம் கிடையாது. அப்போ என்ன அப்படின்னா வந்துட்டு தனிமையில் இருக்கிறவங்களுக்கு ஆபாச மோகம் வரும். அதே மாதிரி ஹாஸ்டல்ஸில் பேரண்ட்ஸை பிரிஞ்சு இருக்கிறவங்க, ஸோ பேரண்டல் கைடன்ஸ் சரியாக கிடைக்காதவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து கைப்பழக்கன்றது அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மனம் சார்ந்த காரணிகள், மனத்தை சிதைக்கக்கூடிய காரணிகள். ஸோ அந்த மனம் சார்பு காரணிகள், மனசிதைவு காரணிகளை போக்குறதுக்கு ஒரே ஒரு வழி, நறுக்குன்னு 4 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் போதும். நல்ல நண்பர்கள் 4 பேர் இருந்தால் போதும். இன்னும் சில நண்பர்கள்லாம் இருக்கான், என்னடா உனக்கு இவ்வளோ சின்னதாக இருக்குது, அதில் கயிறில் ஒரு கல்லை கட்டி அப்படியே தொங்க விட்டு சரியாயிடுன்னு சொல்லுவான். அப்படிலாம் ஒருத்தன் கயிறை கட்டி தொங்க விட்டு ஆண் உறுப்பில் வந்து கயிறை கட்டி அதில் ஒரு கல்லை கட்டி தொங்க விட்டு ஆண் உறுப்பு வலி எடுத்து போச்சு, இப்படி சொல்கிறவனு இருக்கான். இன்னும் ஒரு சிலர் சொல்லுவான், ஒருத்தன் சொல்கிறான், எங்கள் பிடி மாஸ்டர் தாங்க எனக்கு வந்து கைப்பழக்கத்தவே கற்றுக் கொடுத்தாருன்ட்டான். பிடி மாஸ்டர் ஓடுறது தானே கற்றுக் கொடுக்கணும், பிடி மாஸ்டர் கைப்பழக்கத்தை கற்றுக் கொடுத்துருக்காரு. எங்கள் பிடி மாஸ்டர் தான் என்னை கெடுத்துட்டாருன்றான். டெய்லி அடித்தா வளருன்னு சொல்லியிருக்கான். டெய்லி அடித்தா மாப் போடுற மாதிரி பெருசாக நீளமாக வந்துடும் அப்படின்னு ஒரு பிடி மாஸ்டர் சொல்ல, இவன் ஏட்டிக்கு போட்டியாக பண்ணி கடைசியில் அது வந்து 2 இன்ச்சாக இருக்குது, அடுத்து 1.5 இன்ச்சை நோக்கி போயிட்டுருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சில தவறுதலான கைடன்ஸும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்துடும். அதெல்லாம் இல்லாமல் உங்களை வந்து நல்லா ஆளுமைப்படுத்தக்கூடிய, உங்களுக்கு நல்ல ஒரு அட்மின் தரக்கூடிய நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் வச்சுக்கிட்டு, தனிமையில் இருக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் குறைச்சிக்கிட்டு, நண்பர்களோடு வந்து சரியாக வந்து நாலேஜு, ஜாப் சம்மந்தப்பட்டது, எதிர்கால சிந்தனைகள், ஆரோக்கியமான சிந்தனைகள் நீங்கள் கொண்டு போகிறப்ப வந்து நீங்களும் வந்து ஒரு தனித்துவமான இளைஞனாக, ஒரு தனித்துவமான சாதனையாளராக வர முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து தனிமையை வெல்ல முடியும்னா தனிமையாக இருங்க. தனிமையில் இனிமையை நோக்கி நீங்கள் போகக்கூடிய சூழல் இருந்தால் தனிமையை தகர்த்து விட்டு நல்லா குடும்பமாக இருக்க கற்றுக்குங்க என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.